ஆரோக்கிய தாயே நீ வாழ்க, அகம் நிறைந்த தாயே நீ வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனது தாய் ஆரோக்கிய தாயினுடைய பக்தர்களே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஆரோக்கிய தாயினுடைய திருத்தலத்தை தேடி நாடி ஓடி செல்கிறார்கள். அந்த ஆரோக்கிய தாய்க்கு கொடியேற்றி மகிழ்கிறார்கள். அந்த ஆரோக்கிய தாய்க்கு தேர் பவனி எடுத்து தேர் திருவிழா எடுத்து கொண்டாடுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஊரெல்லாம் நாடெல்லாம் கெபிகளை கட்டி அன்னதானம் வழங்கி இதோ எத்தனையோ மக்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைகிற நாட்களாய் இந்த நாட்கள் அமைந்திருக்கிறார். எனவே ஆரோக்கிய தாய் வேளாங்கண்ணி தாய்க்கு நவநாளில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். ஆக உங்கள் ஒவ்வொருவருக்கும் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு யாம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். போற்றி தாய் என்ற பொற்குழல் ஊதடா, போற்றி தாய் என்ற தாளங்கள் கொட்டடா என்று தாயினுடைய பெருமையை குழல் ஊதி தாளங்கள் கொட்டி தரணிக்கு எடுத்துரைக்கிறார் முண்டாசு கவிஞன் பாரதி அவர்கள். உலகெல்லாம் உதிப்பிடம் தாய்மை, உதித்து தங்கி ஒழுகுமிடம் தாய்மை, கலையின் மூலம் கமழுமிடம் தாய்மை, கடவுள் அன்பு சுரக்குமிடம் தாய்மை என்று தாய்மையை போற்றி புகழ்கிறார் திரு வி. கல்யாண சுந்தரனார். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது என்ற திரைப்பட பாடல் ஒன்று சொல்லுகிறார். அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா என்றால் அன்பு. அந்த அன்புடைய தாயை போற்றி புகழுகிற ஒரு காலம்தான் இக்காலம். உலகம் முழுவதிலும் அன்னையினுடைய பக்தர்கள் ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு கடந்து செல்லுகிறார். எல்லோரும் அந்த அன்னையின் மேல் வாஞ்சையும் ஆவலும் உடையவர்களாயிருக்கிறார்கள். அதை போல கோடிக்கணக்கான பக்தர்களில் ஒருவனாக இதோ அடியே நிற்கிறேன்.
இதோ எங்களுடைய வீட்டிலே அன்றாடம் இன்றளவும் ஜெபமாலையும் ஆண்டுடைய வார்த்தைகளும் வாசிக்கப்படுகிறது, ஜெபிக்கப்படுகிறார். இதோ அன்பான பக்தர்களை, இதோ எங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லோருமே இந்த பக்தியிலே ஆழ்ந்து இருக்கிறதை நான் பார்க்கிறேன். எனது கழுத்திலே எப்பொழுது பார்த்தாலும் இதோ இந்த ஜெபமாலை தொங்கிக் கொண்டே இருக்கும். நான் சற்று ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இது என்னுடைய கரங்களிலே அது தவிழும். அம்மா மரியே வாழ்க மரியே என்று அன்னைக்கு புகழஞ்சலி செலுத்திக் கொண்டே இருப்பேன். இது என்னுடைய வாழ்க்கை முறையாகவே மாறிவிட்டது. அன்பானவர்களே, 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அருளோதயம் கட்டுப்படி வேலூரில் அமைந்திருக்கிற அந்த ஆசிரமத்திலே பணியாற்றிய பொழுதிலிருந்து இதோ இந்த ஜெபமாலை, பாக்கெட்டிலே இருந்த ஜெபமாலை இதோ என் கழுத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த கழுத்திலே தொங்கக்கூடிய இந்த ஜெபமாலை அவ்வப்போது எனது கரங்களிலே வந்து அந்த அன்னையின் புகழை பாடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் நான் வேலூரிலிருந்து சென்னைக்கு திருப்பலிக்காக, அன்னையினுடைய நவநாள் திருப்பலிக்காக நான் வந்து கொண்டிருந்தேன். அந்த ரயிலிலே, ட்ரெயினிலே ஒரு சீட்டில் நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். ஜன்னலுக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டிருந்தேன். அரக்கோணம் வந்தவுடனே எனக்கு முன்பாக இருந்தவர் கீழே இறங்கினார். அதனைத் தொடர்ந்து அரக்கோணத்திலே ஒரு பெரிய ஒரு கூட்டம் உள்ளே வந்தது. அதிலே ஒரு இந்து சுவாமியார் அவர்களும் வந்தார். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பாடிக்கொண்டு அவர்கள் ஓடி வந்தார்கள். வந்த பொழுது முன்னாடி இடம் கிடையாது, எனக்கு முன்பாக அவர் அமர்ந்து கொண்டார். அவர் அமர்ந்து கொண்டு என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். எனது கண்கள் மூடப்பட்டிருந்தது. நான் ஜெபமாலையை கைகளிலே ஏந்தி ஜெபமாலையை ஜெபித்து கொண்டிருந்தேன். இந்த காட்சியை அவர் முன்பாக அமர்ந்திருந்த அந்த இந்து சுவாமியார் பார்த்தார். திடீரென்று இந்த ஜெபமாலை யாரோ தூக்குவது போல இருந்தார். அந்த நான் கண் விழித்து பார்த்தேன். அவர் இந்த ஜெபமாலையுடைய சுரூபத்தை கைகளிலே எடுத்து முத்தம் கொடுத்தார். நானும் மிரண்டு போனேன். சுற்றி இருந்தவர்களும் பிரமித்து போனார்கள். என்னை பார்த்து அவர் கேட்டார், நீங்க கத்தோலிக்கரா, நீங்க கிறிஸ்டினா என்று கேட்டார். ஆம், நான் கிறிஸ்தவன் மட்டுமல்ல, நான் ஒரு குருவானவர், அன்னையினுடைய பக்தர், அந்த அன்னையினுடைய புகழை நான் பாடிக்கொண்டே இருக்க. அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கு மாதான ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார். அன்பான என் தெய்வ பிள்ளைகளை, அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுவே குழந்தையின் முதல் வார்த்தை. அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் ஆண்டவன் வழங்கும் முதல் வார்த்தை அம்மா என்பது தமிழ் வார்த்தை. அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, இதோ ஹிப்போ நகருடைய ஆயராக, மறை வல்லுநராக, திருச்சபையினுடைய தந்தையாக போற்றப்படுகிற புனித அகஸ்தினார். அந்த அகஸ்தினாருடைய மனமாற்றத்திற்கு பின்னணியாக இருந்தவர், இடைவிடாது ஜெபித்தவர். இதோ அவருடைய அன்னை புனித மோனிகா. அவருடைய ஜெபத்தினாலும் தவத்தினாலும் தியாகத்தினாலும் இதோ இந்த அகஸ்தினார் புனித அகஸ்தினாராக, ஆயராக, மறை வல்லுநராக மாறிய வரலாற்றை நாம் யாவரும் அறிவோம். அவர் சொன்னார், என்னுடைய உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் நாக்குகளாக மாறினாலும் அவருடைய அந்த மரி அன்னையினுடைய தகைமைக்கு ஏற்றபடியாய் அவரை புகழ முடியாது என்று சொன்னார். ஆக வாழ்க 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 மாரியே வாழ்க, ஆவே ஆவே மாரியா. உலகம் முழுவதும் இருக்கிற அன்னையினுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவை அழகாக உன் மத்தியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிற தீபகம் குழுவினருக்கு, மறை பரப்பு குழுவினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் சாமி. தேவ சமூகம் எங்கள் மத்தியிலே அசைவாடட்டும். உலகம் முழுக்க ஆரோக்கிய தாய்க்கு, அன்னை மரியாளுக்கு புகழஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிற ஏராளமான பக்தர்களுக்காய் நாம் ஜெபிக்கிறோம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரையாக இதோ அன்னையின் திருத்தலங்களை நோக்கி செல்லுகிறார்கள். அவர்களை பாதுகாப்பை கொடுத்தருளும், ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். அவருடைய குடும்பங்களுக்காய் இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுடைய குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம். உடல் பலத்தோடும் ஆன்மீக பலத்தோடும் நட்பு நலத்தோடும் குடும்ப நலத்தோடும் வாழ்வாங்கு வாழ நாம் இப்பொழுது அவர்களை ஆஸ்வா நிரப்புகிறோம். தேவ சமூகம் முன்பாக பின்பாக வலதுபுறம் இடதுமாக இருந்து வழி நடத்தி செல்வதாக. அம்மா தாயே துணையாக வாங்க. இதோ எங்கள் பிள்ளைகளை வழி நடத்தி செல்லுங்க. உமது மகனிடத்திலே என் பிள்ளைகளை அழைத்து கொண்டு சேருங்க. இன்பமும் மகிழ்ச்சியும் மன நிறைவுமாய் எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை அமையட்டும். உமது பக்தருடைய வாழ்க்கை மகிழ்வோடு அமையட்டும். எல்லாம் உம் சித்தப்படியே நடக்கட்டும். நீ விசுவசித்தீர் அல்லவா? கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்று நீ விசுவசித்தீர். எனவே உம்மையே ஒப்பு கொடுத்தீர, சரணாகதியாக்கினீர. கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்று உம்மையே ஒப்பு கொடுத்தது போல எங்களையே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அம்மா அம்மா மரியம்மா, அன்பு நிறைந்தவள் நீதானம்மா. அம்மா அம்மா மரியம்மா, அன்பு நிறைந்தவள் நீதானம்மா. பக்தர்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி ஆஸ்வா நிரப்பி காத்து வழிநடத்தி செல்வாராக. ஆமென்.
அருள் நிறைந்த தாயே நீ வாழ்க, அருளால் நிறைப்பவளே நீ வாழ்க.